இறுதியாக கிறிஸ்தவர்களிடத்திலே இருந்த மிக மோசமான மிக கெட்ட ஒரு பழக்கத்தை நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? இத்தஹது குபூர அன்பியாயிஹிம் மசாஜித். அந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இத்தஹது குபூர அன்பியாயிஹிம், அவர்களுடைய நபிமார்கள் இருக்கின்றார்களே, அந்த நபிமார்கள் கொல்லப்பட்டு அல்லது அந்த நபிமார்கள் மரணித்து அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அவர்களுடைய கபறுகளை, அவர்களுடைய அடக்கு ஸ்தலங்களை மஸ்ஜிதாக்கி விடுவார்கள். அவர்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலமாக்கி விடுவார்கள். மஸ்ஜித் என்றால் வணங்கக்கூடிய இடம். வணங்கக்கூடிய ஒரு இடமாக அந்த இடத்தை அவர்கள் மாற்றி விடுவார்கள். அந்த இடத்துக்கு சென்று அவர்கள் சுயூது செய்வார்கள். அந்த அந்த அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபிமார்களிடத்திலே சென்று உதவி தேடுவார்கள். இத்தஹது குபூர அன்பியாயிஹிம் மசாஜித் அலா லா தத்தஹிதுஹா, ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்து விடாதீர்கள். லா தத்தஹிது கப்ரி வசனன் யுபது, நான் மரணித்து விட்டாலும் கூட என்னுடைய கபரை வணங்கக்கூடிய ஒரு இடமாக, ஒரு வசனாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யூதர்களுடைய வழிகேட்டை எங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகின்றார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய தினம் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்பட்ட தினம் அல்ல, அவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட தினமும் அல்ல. அல்லாஹு தஆலா அவனிடத்திலே தன்னுடைய நபியை, தன்னுடைய இறுதி பனு இஸ்ரவேலர்களுடைய தூதரை உயர்த்தி கொண்ட நாள். அவர்கள் மறுமை நாளுக்கு அடையாளமாக, இறுதி நாளுக்கு மிகப்பெரிய அடையாளமாக இந்த இந்த மண்ணிலே வந்து அவர்கள் இறங்குவார்கள். அவர்கள் முதலாவதாக சிலுவையை உடைப்பார்கள். ஃபயக்ஸிரு சலீப், நபி அவர்கள் சொன்னார்கள், அவர் அவர் வந்தவுடன் அவர் சிலுவையை உடைப்பார். வயக்துலுல் ஹின்சீர், அவர் பன்றியை கொலை செய்வார். இதனை இன்று கிறிஸ்தவர்கள் ஆகமாக்கி இருக்கின்றார்கள். இன்று கிறிஸ்தவ அறிஞர்களிடம் நீங்கள் கேளுங்கள், பன்றி இறைச்சியை சாப்பிடுவது கூடுமா கூடாதா, ஹலாலா ஹராமா என்று கேட்டால், எங்களிடத்தில் ஹலால் ஹராம் என்று ஒன்று கிடையாது என்று சொல்வார்கள். எனவே அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கின்றான், அவர்கள் அல்லாஹ் அவர்களாக சிலதை ஹலாலாக்கி கொண்டார்கள். அல்லாஹு தஆலா ஹராமாக்கியது ஹலாலாக்கியது அவர்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவர்களாகவே மார்க்கத்தை உண்டு பண்ணி கொண்டார்கள். இப்படி மிகப்பெரிய வழிகேட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கிறிஸ்தவர்கள் என்பதை இஸ்லாம் அல் குர்ஆன்.